பிரதமர் மோடி அவசர அவசரமாக ஒரு ரகசிய கடிதத்தை சபாநாயகருக்கு எழுதியிருக்கிறார். எதிர்கட்சிகள் வருவாங்க, அடிச்சு கேட்பாங்க, அப்பையும் நீங்க சொல்லிடாதீங்க அப்படின்னு பிரதமர் அலுவலகத்திலிருந்து சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு போன ரகசிய கடிதம் என்ன? எதுக்கு நீங்க கணக்கு கேட்குறீங்க? கவர்மெண்ட்னா செலவு பண்ணதான் செய்யும், கணக்கெல்லாம் கேட்டா நாங்க உங்களுக்கு பதில் சொல்லணுமா என்கிற ஆணவத்தோடு இன்றைக்கு சட்டத்தையே மாற்றுவதை நோக்கி நகர்ந்திருக்கிறதா பிரதமர் அலுவலகம் அப்படிங்கிற ஒரு செய்தி வருகிறது. அரசுல இருக்கிறீங்க, செலவு பண்ணுவீங்க, கணக்கு கேட்டா சொல்லக்கூடாதா என்றால் ஆர்டிஐ ஆக்ட் இருந்தா தானே கேட்பீங்க, நாங்க அதையும் காலி பண்றோம்னு மோடி அரசு, மோடி அலுவலகம் ஏன் அச்சப்படுகிறது அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. சபாநாயகருக்கு போன ரகசிய கடிதம் என்ன? எதிர்கட்சிகள் கேட்டால் அவங்கள உள்ள நீங்க அனுமதிக்காதீங்க என்று நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல குறிப்பா இப்ப மூணு பக்கம் எதிர்கட்சிகள் அணை கட்டுறாங்க, வெவ்வேறு பிரச்சனைகளை எழுப்பி கூடுதலா புதிய பிரச்சனையை கொண்டு வந்துடாதீங்க என்பதற்கான ஒரு ஸ்டண்டா இது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. சபாநாயகருக்கு பிரதமர் எழுதிய ரகசிய கடிதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the Indian எக்ஸ்பிரஸ்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. Citing rules, P M O tell Lok Sabha secretariat no questions on P M CARES relief and defence fund என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ரொம்ப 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 முக்கியமானது பிரதமருடைய அந்த பிஎம் கேர் ஃபண்டு. இதை பற்றி யாராவது என்னன்னு தகவல் கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் எம்பிக்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், உரிய அமைச்சகம் பதில் அளிக்கணும், அதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்கிறது. நாடாளுமன்றத்துக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும், எதையும் அப்படி இல்லைன்னா சொல்லிட முடியாது. ரொம்ப குரூஷியலான இராணுவ ரகசியம், நாட்டினுடைய பாதுகாப்பு அப்படின்னா சில நேரங்களில் அதுக்கு தான் எக்ஸ்க்ளூஷன் இருக்கே தவிர எல்லாத்துக்கும் இல்லை. நீங்கள் ஒரு ட்ரஸ்ட்டை வச்சுருக்கீங்க, பிரதமர் மூஞ்ச காட்டி இந்திய அரசோட லோகோவை வச்சுக்கிட்டு ஊரில் இருக்கிறவங்ககிட்டலாம் பணத்தை வாங்கிட்டு இருக்கிறீங்க, என்ன செலவாச்சுன்னு கேட்டால் சொல்லக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி வருது. சொல்லக்கூடாது அப்படின்னு பிரதமரும் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, இந்த பிஎம் கேரை பத்தி யாராவது கேள்வி கேட்டா அந்த கேள்வியவே வாங்காதீங்க, இல்லை வாங்கிட்டு ஓரம் தூக்கி போட்டுருங்க, கேட்டா பதில் சொல்லணும். பிரதமர் அலுவலகம் இதற்கு பதில் அளிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. பதில் அளிக்கலைன்னா ஏன் அளிக்கலைன்னுட்டு அவங்க அது மேல குவரி ரைஸ் பண்றோம், நாடாளுமன்றத்துக்கு அவங்க பதில் சொல்லணும்னு அதை நெருக்கடி கொடுத்து ரெசல்யூஷனை மற்ற விஷயங்களை கொண்டு வர முடியும். இதற்காக என்ன பண்றாங்க, அதே போல ரிலீஃப் ஃபண்டு, டிசாஸ்டர்ஸ் ஃபண்டு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களுக்காக பிரதமர் அலுவலகத்துல இருந்து அடிச்சாரு பாருங்க ஒரு போர்டு. இதெல்லாம் தமிழ்நாடு பண்ண ஒரு விஷயமாவும் நீங்க கொண்டு வரணும். என்னன்னா, இந்த மழை வெள்ளத்துக்கு வந்துச்சு, நீங்க எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க, குஜராத்துக்கு இவ்வளவு ஒதுக்குனீங்களேன்னு கேட்கறோம்ல, இதை பத்தி கேள்வி கேட்டாலும் உள்ள அலோவ் பண்ணாதீங்க, அந்த கேள்வியை வாங்காதீங்க, வாங்கினா அப்படி ஓரமா கிழிச்சு போட்டுருங்க. மூணாவது, பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்டது, இந்த ரஃபேல் விமானம் வாங்கினது எவ்வளவு ஆச்சு, எத்தனை கோடி, எவ்வளவு முதல்ல கொடுத்தீங்க, எத்தனை இன்ஸ்டால்மெண்ட் ஆச்சு, இதெல்லாம் நீங்க கொடுக்கக்கூடாது என்பதாக இந்த மூன்றையும் குறிப்பிட்டு பிரதமர் அலுவலகத்துல கேட்டா நாடாளுமன்றத்துல சில விதி இருக்கு, அந்த விதி இதுக்கும் பொருந்தும்னு. எத்தனை வருஷம் கழிச்சு இத்தனை பிரதமர்கள் இருந்துட்டாங்க, நீங்க விக்ஷித் பாரத்துங்கிறீங்க, உங்களுக்கு எழுபத்தொன்பது வருஷம் கழிச்சு எண்பது வருஷத்தை நெருங்க போகுது, எழுபத்தெட்டு வருடம் முடிஞ்சு இந்த இன்னைக்கு தான் நீங்க கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள்லாம் இப்படியான இதுக்கு கேள்வி கேட்டா பதில் கொடுத்தாங்களே, அவங்கெல்லாம் என்ன அப்படிங்கிற கேள்வி வருது. அவங்க என்ன குறிப்பிட்றாங்க, இந்த கொஸ்டின்ஸ் வந்து லோக்சபால அனுமதிக்க முடியாது. பிரதமர் அலுவலகம் நாங்க என்ன சொல்றோம், இது வந்து பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய பணம் அரசு நடத்தவில்லை, எனவே நீங்க வந்து இதை வந்து உங்களுக்கு கணக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு புது விளக்கத்தை கொடுக்குறாங்க. இப்போ ரொம்ப சிம்பிளான கேள்வி, பிரதமராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா வேற ஏதாவது தொழில் பண்றதுக்கு இங்க அனுமதி இருக்கிறதா இல்லையா? தனிப்பட்ட முறையில் நீங்க அதுல இன்வால்வ் ஆகிறதுக்கு இருக்கா இல்லையா? அப்படி இருக்கக்கூடாதுங்கிறது தானே விஷயம். அப்ப பிரதமர் தனிப்பட்ட முறையில் ஒரு நிதியை நடத்துகிறார். பிரதமர் தனிப்பட்ட முறையில சிட்பண்ட்ஸ் கம்பெனி நடத்தலாமா? இல்லை ஏதாவது ட்ரெஸ் ஷோரூம் வைக்கலாமா? இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு அனுமதிப்பீங்களா? நீங்க அரசினுடைய கொள்கையை வகுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. இருக்கும்போது எப்படி மறைக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு. இதுல இன்னொரு அபாயகரமானது, நீங்க அரசு பொறுப்புல இருந்தா கணக்கு கொடுக்கணும், தனியார் இருந்தா கணக்கு கொடுக்க கூடாதுன்னு யார் சொன்னது? ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு ஆண்டு அவங்களுடைய வரவு செலவு கணக்குகளை அரசுக்கு சமர்ப்பித்து அதுல வரி கட்டி மற்றபடி அவங்களுடைய அந்த டேலி ஷீட், பேலன்ஸ் ஷீட் இருக்கு இல்லையா, அதை பொது வெளியில வைக்கணுன்றது இன்றைக்கு நார்மா இருக்குதா இல்லையா? அப்ப நீங்க அரசு இதுவா இருந்தாலும் கணக்கு கொடுக்கணும், தனியார் இதா இருந்தா அரசுக்கு கணக்கு கொடுக்கணும். அரசு அதை பொது வெளிக்கு கொண்டு வரலாம், தப்பு இல்லை. அப்ப எப்படி பார்த்தாலும் இது சட்டத்திலேயே இடமில்லாத ஒரு விஷயத்த இன்னைக்கு பதறி போய் உடனடியாக இன்னைக்கு கடிதம் எழுதுறாங்கன்னா எதிர்கட்சிகள் யாரோ அடுத்து இந்த பிரச்சனையை கிளப்ப போறாங்க என்று பாஜக அரசு பயந்ததன் அல்லது அது முன்கூட்டியே கண்டுபிடிச்சதனுடைய விளைவாக இது இருக்கிறதான்னு பார்க்கணும். இதுல இன்னொரு கூடுதலான விஷயம் என்னன்னா, இப்ப அடுத்ததா இந்த மாநில தேர்தல் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி அவர் ரங்கசாமி என்ன முடிவெடுக்க போறான்னு தெரியல, பிஜேபி கூட்டணி ஆட்சி தான், அதை விட்டுறலாம். அசாம் அவங்க இருக்கிறாங்க, அதை விட்டா தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இந்த மூணு பேரும் மத்திய அரசு மோடி அரசு இந்த ஸ்டேட்டுக்கு ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிறத தங்களுடைய வாதமாக எடுக்கிறார்கள். அதுக்கு ஒரு ஒரு அதுக்கு அத்தாட்சி என்ன நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நாடாளுமன்றத்துல மோடி அரசாங்கமே கொடுத்திருக்கிறது, எவ்வளவு நிதி நாங்க கேட்டோம், நீங்க எவ்வளவு ஒதுக்குனீங்க. கஜா புயல் வந்தது, அதற்கு பிறகு ஒக்கி புயல் அதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக அதிமுக பீரியட்ல இங்க இருக்கும்போது நம்ம கேட்டதை அவங்க கொடுக்கலன்னு சட்டமன்றத்திலே பேசப்பட்டிருக்கிறது. அன்றைய நிதித்துறை அமைச்சராக இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கி பலரும் அதை பேசியிருக்கிறாங்க. ஆச்சா, அந்த காலகட்டத்தில். அதற்கு பிறகு இப்ப சமீபத்தில் வந்த மழை வெள்ளம் ஆகட்டும், அதுக்கு நீங்க எவ்வளவு நிதி கொடுத்தீங்க? நிர்மலா சீதாராமன் மழை வெள்ளத்தை பார்வையிட வந்துட்டு தட்டில் போடுங்க, உண்டியல்ல போடாதீங்க அப்படின்னாங்க இல்லையா? அந்த மாதிரி அவங்க எவ்வளவு சிறப்பா நான் நிதி ஒதுக்குனாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க கேட்டீங்கன்னா நாடாளுமன்றத்தில் கேட்டால் அவர்கள் பதிலளிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனா குஜராத்துக்கு சம்பவம் நடக்குது, முந்தின நாள் நல்ல மழை பெஞ்சு ஓஞ்சி வெள்ளக்காடாது, அடுத்த நாள் பிரதமர் கிளம்புவதற்கு முன்பாக அதுக்கான உத்தரவுகள் வரப்போகிறது அப்படின்னு செய்திக்கு வருது. கிளம்புறதுக்கு முன்னாடியே பணம் ரிலீஸ் பண்றது குஜராத்துக்கு, வந்து பார்த்துட்டு போனாலும் மாச கணக்கில் பரிசீலனையில் இருக்கு, அதெல்லாம் உடனே விட முடியாது என்று சொல்லி ரெண்டு மாசம் கழிச்சு கேட்டதுல பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்கறதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு மேற்கு வங்கத்துக்கும் கேரளாக்குமா என்று கேள்வி கேட்டால் இதுக்கு டேட்டாவை யார் கொடுக்கணும்? நாடாளுமன்றம் கொடுக்கணும், அமைச்சரவை கொடுக்கணும், அல்லது அங்கே சம்பந்தப்பட்ட அமைச்சரவையின் சார்பாக இணையமைச்சர் பதில் கொடுக்கணும், இல்லை அமைச்சரே பதில் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம்னா மாட்டிப்போம், நாடாளுமன்றத்திலே கொடுத்துட்டாங்கன்னு கையில் எடுத்துட்டு போய் நம்மளை வச்சு செய்வாங்க அரசியல் ரீதியிலாக. ஏற்கனவே இந்த ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஏழு பைசா தான் வருதுன்னு இதெல்லாம் அவங்க கிட்ட நம்ம டேட்டா கேட்டு கவர்மெண்ட் கொடுத்து மாட்டினது. இப்படியெல்லாம் செஞ்சோம்னா நம்ம சிக்கிறோம் என்பதற்காக இப்படி அறக்க பறக்க ஒரு வேலையை, உள்ளடி வேலையை மோடி அரசு செய்திருக்கிறதா என்கிற கேள்வி வருது. அவங்க குறிப்பிட்றாங்க கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவா இல்லைன்னு. நாம சொல்ல வேண்டியது கவர்மெண்ட்டாக இருந்தாலே கணக்கு கொடுக்கணும், தனியார் கணக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு நாட்டில் எப்படி நீங்கள் சட்டத்தை கொண்டு வர முடியும்? இப்போ நாளைக்கு அதானி கம்பெனி, நாங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் கன்சர்ன், நாங்கள் கணக்கெலாம் கொடுக்க மாட்டோம், இன்கம் டேக்ஸ் இன்கம் டேக்ஸ்லாம் கொண்டு வராதீங்க, அதெல்லாம் ஃபைல் பண்ண அனுமதிக்க முடியாது, அதெல்லாம் வந்து ரகசியம், நான் வந்து பிஸ்னஸ் நடத்த எனக்கு உரிமை இல்லையா, யாரும் நீங்கள் கணக்கு கேட்கறது அரசும் கேட்கக்கூடாது, மக்களவை நாடாளுமன்றம் யாருக்கும் அதிகாரம் இல்லை, நான் தான் இந்த நாட்டுக்கே ராஜான்னா ஒத்துப்பீங்களா? நீங்கள் அந்த ரேஞ்சுக்கு அனுமதிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அவங்க இது யாருக்கு போகுதுன்னா லோக்சபா செக்ரட்டரியேட்டுக்கு நேரடியாக சபாநாயகருடைய அந்த செயலகம், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய செக்ரட்டரியினுடைய அந்த அலுவலகத்திற்கு போய் சேர்ந்திருக்கிறது. ரூல் நம்பர் நாற்பத்தி ஒன்று உட்பிரிவு ரெண்டு, அதில் எட்டு, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு, இதன் அடிப்படையில் லோக்சபாவுக்குள் அதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இது வந்து அரசு இதெல்லாம் பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரு வார்த்தை போட்டாங்க பாருங்க, அந்த விதி சொல்லுகிறதாம், இது குறித்தெல்லாம் அரசு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனால் அரசுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை நீங்க கேள்வி கேட்கலாமா என்று அவர்கள் rule number forty one subsection டூவை உள்ள கொண்டு வராங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் பிரதமராக இதை வச்சில்ல, தனிநபராக வச்சு இது இருக்கேன்னு சொல்ல வராரான்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி சொன்னா நீங்க ஏன் பிஎம் கேர்னு வச்சீங்க, மோடி கேர்னு வச்சிருக்க வேண்டியதுதானே? Narendra Damodar Das N D M N D M N D Modi அல்லது என்டிஎம் கேர்ஸ்ன்னு வச்சு நீங்க பாட்டுக்கு நடத்திட்டு போங்க. அப்படி நடத்தினாலும் நீங்க அரசுக்கு கணக்கு கொடுக்கணும். அப்படியெல்லாம் கணக்கே கொடுக்காம கம்பெனி நடத்தலான்னு திறந்து விடுறதுக்கான சட்டத்தில் அதுக்கான வழிகளே கிடையாது. அப்ப நீங்கள் எதை சீர்குலைப்பதற்கு என்பதை விட எதை மறைப்பதற்கு இந்த வேலையை செய்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதுல ஒரு பாயிண்ட் குறிப்பிட்றாங்க, அது ஜீரோ ஹவர் நோட்டீஸ்ல வரக்கூடியது ஸ்பெஷல் மென்ஷனிங் ரைட்டு. என்ன சொல்றாங்க, இப்ப யாராச்சும் இதை எடுக்கணும் என்று சொல்லி இந்த பூஜ்ய நேரம்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது பூஜ்ய நேரம் முடிச்சு அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு கேள்விகள், கேள்விகளுக்கான பதில்கள். பல நேரங்களில் கேட்குற கேள்விகளுக்கு அமைச்சர்கள் அவையில் இருந்தாங்கன்னா அவங்களே நேரடியாக பதில் சொல்லுவாங்க, அல்லது நீங்கள் எழுத்துப்பூர்வமாக வாங்கிக்கலாம். பட் கேள்வியை கொடுக்கறது அதுக்கான ஃப்ரேமிங், அதுக்கு குறிப்பிட்ட நாள் கழிச்சு தான் அதுக்கான பதில் வரும். நீங்கள் முன்கூட்டியே உங்களுடைய கேள்விகளை கொடுக்கணும். அதை ஆன்லைன்லேயும் கொடுக்கலாம், ஆஃப்லைன்லேயும் கொடுக்கலாம். அதெல்லாம் தனித்தனியாக உங்களுக்கான வெப்சைட்டு போர்ட்டல் எல்லாம் இருக்குது. பூஜ்ய நேரத்தில் யாராவது இந்த கே ஃபண்டு குறித்து கேட்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் அனுமதிக்கவே உள்ளக்கூடாது. இந்த கேள்வியை ஏற்றுக்கொள்வதற்கு சட்டத்தில் இடம் இல்லைன்னு அதை ரிஜெக்ட் பண்ணணும் என்பதை குறிப்பிட்டு இந்த கடிதம் என்பது அவசர அவசரமாக எழுதப்படுகிறது. ஒரு இமெயில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் இதை எடுத்துட்டு அவங்க தான் அதை பிரேக் பண்றாங்க. ஒரு இமெயிலை போடுறாங்க, யாருக்குன்னா செயலகத்துக்கு, சபாநாயகருடைய அங்கே லோக்சபா செயலகத்துக்கு, மக்களவை செயலகத்துக்கு போட்டால் முகேஷ் குமார் சர்மா ஜாயின்ட் செக்ரட்டரி அவர் என்ன சொல்றாரு, இது வரைக்கும் அதற்கான பதிலை அவர் அளிக்கவில்லை, அமைதியாக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பதிவு பண்றாங்க. இதை ஏன் பதிவு பண்றாங்கன்னா, நாளைக்கு அவங்க பதில் சொன்னா நாங்கள் அதை சேர்த்துக்கிறோம், எங்களுக்கு அதில் பிரச்சனை இல்லை என்பதற்காக அவங்க அதை நகர்த்துறாங்க. கடந்த காலத்தில் ஃபண்டு வந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கோடி கோவிடுக்கு பிறகு வந்தது அப்படின்லாம் அவங்க அறிவிச்சதுனால தான் இப்போ ரெகுலராக கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா, எவ்வளோ செலவு பண்ணீங்க, இப்போ தான் கோவிட் முடிஞ்சு போச்சு, அந்த பணத்தை யாருக்கு செலவு பண்ணீங்க, எந்த நோக்கத்துக்கு பயன்படுத்தப்பட்டது, அந்த செலவினங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் கொடுங்கன்னு கேட்டால் ஒருவேளை ஏதாவது எலெக்ஷன் செலவுக்கெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துருக்காரான்னு நமக்கு தெரியல, அது ஆடிட்டிங்குள்ளே வந்தால் தான் தெரியும். அவர் சொல்றாரு, பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், பொதுத்துறை மக்களுக்கான க காருண்ய ட்ரஸ்ட்டாக நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டின் படி பதிவு பண்ணப்பட்டதாக அவங்க குறிப்பிட்றாங்க. அப்போ பேமெண்ட் அக்கௌண்ட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் அதிகபட்சமாக அதில் வெளியான அல்லது பொதுவெளியில் அவங்க வச்சது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட சரி. அப்போ ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டது, மக்கள் பணம் வசூல் செய்யப்பட்டிருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஆறாயிரம் கோடிக்கு பிறகு இந்த மூன்று ஆண்டுகளில் என்ன நடந்தது, என்ன செய்யப்பட்டது, என்ன செலவுகள், எதற்காக பயன்படுத்தப்பட்டது, பிரதமர் ஃபாரின் போன ட்ரிப்புக்கெல்லாம் எதுவும் பெட்ரோல் போட்டது அவர் காசுல போட்டாரா, நமக்கு அதெல்லாம் தெரியல. இப்போ அதெல்லாம் கேட்டக்கூடாது என்பதற்காக தான் இங்கே இவ்வளோ வேகமாக வராங்க. இது பார்த்தீங்கன்னா நீதித்துறை அதற்கு மேலே இதை எதிர்த்து அல்லது இதை பொதுமைப்படுத்தணும்னு டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போகும்போது அங்கேயே அவங்க சொல்கிறாங்க, மத்திய அரசு வந்து டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விவாதங்களெல்லாம் அவங்க கேட்டுட்டு, பட் அதெல்லாம் சொல்லணுமா கூடாதா என்பதில் ஒரு விரிவான விளக்கத்துக்குள்ளே அவங்க வரலை. ஆர்டிஐ ஆக்ட், தகவல் அறியும் உரிமை சட்டம், அதில் பிஎம் கேர்ஸை நீங்கள் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதையும் அங்கே போய் நீதிமன்றத்தில் அரசாங்கம் போடுகிறது. இப்போ நமக்கு ஒரு கேள்வி என்ன வரும்னா, இப்போ நாளை பின்ன ஏதாச்சும் இந்த கே இந்த பிஎம் கேருக்கான சலுகைகளை மத்திய அரசு, ஏன்னா எல்லா ட்ரஸ்ட்டும் இப்போ நீங்கள் பல ட்ரஸ்ட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரீங்க. குறிப்பாக வந்து கிறிஸ்டியன் மிஷினரி ட்ரஸ்ட்டுங்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் இருந்து நிதி வருது, அந்த நிதியை வைத்துக்கொண்டு அவங்க இங்கே மதம் மாத்துறாங்க, இல்லை வேற ஏதாவது விஷயங்கள் செய்கிறாங்க, அது வந்து அரசு கண்காணிக்கும். நீங்கள் பலதை எடுத்துட்டீங்க, பல நிதிகளை முடக்கியாச்சு, சோக் பண்ணியாச்சு. ஆனால் இங்கே பிரதமருடைய அந்த ட்ரஸ்ட்டுக்கு சில சட்ட விதிகளை ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கீங்கன்னு வைங்க. அப்படி கொடுத்தா அது மிஸ்யூஸ் ஆஃப் ஆஃபீஸ், பிரதமருடைய அலுவலகத்தை அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக மாறுமா மாறாதா? இதுக்கு ரொம்ப சிம்பிளான உதாரணம் தமிழ்நாட்டினுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா. அவங்க ஆளுங்கட்சியில முதலமைச்சராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இங்க ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஜெயா பப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு அந்த பப்ளிகேஷன்ஸ் பிரிண்டிங் அந்த சார்ந்த அந்த விஷயங்களிலும் அவங்க இருக்கிறாங்க.
அவங்க முதலமைச்சருடைய நிறுவனம், அவங்க அதுல உறுப்பாக இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு தமிழ்நாடு அரசு கான்ட்ராக்ட் கொடுத்ததை எதிர்த்து தான் அவங்க மீது வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு அந்த காலகட்டத்தில் சுப்பிரமணியன் சாமி போட்டாரு. அரசு கான்ட்ராக்ட் இப்போ முதலமைச்சர் எதிர்த்து நாலு பேர் கொட்டேஷன் கொடுக்குறாங்க ஏலத்துலன்னு வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் என்ன முதலமைச்சரை விட குறைவாக கொடுத்தாரு இன்னொருத்தருக்கு கான்ட்ராக்டை கொடுத்துருமா? ஆப்வியஸா வழி இல்லைல்ல. அப்ப அந்த ஃபேவரட்டிசம் என்பது தவிர்க்க இயலாததாக மாறி போகும். எனவே தான் நீங்க அரசு பொறுப்பில் இருந்தால் தனிப்பட்ட முறையில் நீங்க பிசினஸ் நடத்தக்கூடாது, பிசினஸ் உங்க பேர்ல இருக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் குறைஞ்சபட்ச தார்மீகமாக வைக்க வேண்டிய கடமைகளாக இருக்கிறது. ஆனால் அது எதுவுமே எனக்கு இல்லை என்றும் எனக்கு வெளிப்படைத்தன்மையே இருக்காதுங்க, எல்லாம் திருடங்கிற ரேஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல பேசியதற்கும் கணக்கு கொடுக்கணும், மக்களுடைய பணத்தை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்க மறப்பீங்களா, நீங்க எடுத்து கொடுத்தேன்னு சொல்லுவீங்களான்னு அன்றைக்கு ஆவேசமாக பேசியவர்கள் இன்றைக்கு பிஎம் கேர்ஸ் ஃபண்டுக்கு பின்னாக போய் பதுங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆர்டிஐ, சிஎஸ்ஆர் உள்ள மற்ற விஷயங்களும் இது எல்லாத்துக்கும் போயிருக்கிறது. அதே போல் நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் சேலரி பிஎம் கேர் ஃபண்டுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஹைலைட்டு இது அவங்களா கொடுத்தாங்களா இல்லை இவங்க மிரட்டி வாங்கினாங்களாங்கிறது நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. என்னன்னா இந்த பெருநிறுவனங்கள்லாம் இருக்குது, அவங்களுக்குலாம் இந்த கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டு அப்படின்றப்ப திடீர்னு பார்த்தா இந்த நிறுவனம் கிராமங்களை தத்தெடுத்தது, அங்கே இருக்க குழந்தைகளுடைய வேக்சினேஷன், அவங்களுக்கான மருந்து செலவுகளை குழந்தைகளாக வளரும்போது அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட வயசு வரைக்கும் ஊசி போடுறது இல்லை தடுப்பூசி போடுறது இதெல்லாம் நாங்கள் செலவு ஏற்றுக்கிறோம் அப்படின்னு திடீர்னு ஒரு கம்பெனி செய்யும். கிராமங்கள் தத்தெடுப்பு, குழந்தைகளை படிக்க வைக்கிறோம், அவங்களுக்கு இப்போ வாலிபால் சொல்லித்தரோம், ஃபுட்பால் சொல்லித்தரோம், இப்படிலாம் இதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு ஃபண்டை அலாட் பண்ணி நிறுவனங்கள் செய்யணும் என்பது சட்டமாக இருக்கிறது. அதை நீங்கள் பல வகையில் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிட்டிக்கு, சமூகத்திற்கு செய்யலாம். இப்படி செய்யறதுக்கு பதிலாக பல கார்பரேட் நிறுவனங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் தங்களுடைய சம்பளத்தில் இருந்தெல்லாம் பிரதமருடைய நிதிக்கு நாங்கள் கொடுக்குறோம்னு கொடுத்துருக்கிறாங்க. இது எந்த வகையில் அப்ப கவர்மெண்டினுடைய நிதிக்கு கொடுக்கறதா பிரதமர் என்கிற தனிநபர் முதல்ல நடத்த முடியுமாங்கிறதெல்லாம் பலவிதமான சிக்கலுக்குரியதாக இருக்கிறது. இதுல நேஷனல் டிஃபென்ஸ் ஃபண்டு அது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதுவும் கூட இதுக்கு டிஃபென்ஸுக்கு வாங்கினது கிடையாது. முன்னாள் இராணுவ வீரர்கள், அவருடைய குடும்பத்தினர்கள், இல்லை மற்றவர்கள், அவங்கள சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கான ஃபண்டு. அவங்கெல்லாம் நடுவுல கொடுத்த வாக்குறுதியை இவங்க காப்பாற்றலை, எங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்ன பென்ஷனை ஒழுங்காக கொடுக்கல, ஓபிஎஸ் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேணும்னு அவர்கள் எல்லாம் சமீபத்தில் வந்து போராடியதெல்லாம் நம்ம நினைவு கூறத்தக்கது. அப்ப நீங்க ராணுவம் குறித்து அவ்வளவு பேசுறீங்களே, ராணுவ வீரர்கள், ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள், அவர்களுக்கான அத்தனை வசதிகளையும் கொடுக்க வேண்டிய உரிய விஷயங்களையும் கொடுக்கிறீர்களா என்கிற கேள்வியும் இருக்கிறது. இதெல்லாம் நீங்க நாடாளுமன்றத்தில் கேட்டீங்கன்னா வெளியில வரும், வெளியில வந்தா எதிர்கட்சியில் அதை எடுத்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஏற்கனவே எப்ஸ்டீன் ஃபைல்ஸுங்கிறாங்க, இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தங்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஜெனரல் எம் எம் நரவனே புக் எழுதி விட்டுருக்காரு. இதையே தாக்கு பிடிக்க முடியல. கூடுதலாக இந்த செய்திகளையும் எடுத்தா அது நமக்கு சிக்கலாகும். நம்ம எப்படியும் பதில் சொல்ல போறது இல்லை. ஆனால் மூணு ஸ்டேட் எலெக்ஷன்ல நமக்கு எதிராக திரும்புமே என்பதற்காக இப்படி ஒரு அவசர கடிதத்தை எழுதியிருக்கிறார். லோக்சபா சபாநாயகர் இதை அனுமதிக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை, அவர் அதை தான் செய்ய போறாரு. ஆனால் மக்கள் இதை உள்ளபடியே நாங்கள் எவ்வளவு கொடுத்தோம், எங்களுக்கு எவ்வளவு வந்து சேரணும் என்கிற அந்த மாநிலங்களுடைய உரிமை சார்ந்த குரல்கள், அதற்கான செயல்பாடுகள் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தகுந்தாற் போல உரிய மதிப்பீடுகளை அவர்கள் வரக்கூடிய தேர்தலில் ஜனநாயகபூர்வமாக செய்வார்கள் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது, இது பிரச்சனையாக எப்படி வெடிக்கிறதுங்கிறதெல்லாம் பொறுத்து மற்றும் ஒரு காணொலியில் கூடுதல் அப்டேட்ஸோட விரிவாக சந்திக்கலாம்.